ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி நேஷ்னல் ஹைவேலிருந்து ஃபோர் வேலிருந்து ஒரு உங்களுக்கு ஒன்பது கிலோமீட்டர் வராங்க. தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தூரத்துலேயும், நாங்குநேரிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பொத்தையடி பக்கம் நல்ல ஒரு குளத்தோட கரையில் தான் இந்த இருபது ஏக்கர் நிலம் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டோட சைடு பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே குளம் இருக்குது, ஒரு கிணறு உள்ளே இருக்குது. கம்ப்ளீட்டாக அங்காங்கே நிறைய புளிய மரங்கள், புளி, வேப்பு, வேம்பு இந்த மாதிரி மரங்கள் வந்து நிற்கிது. நல்ல செம்மண், ஒரே ஒரு கையெழுத்துன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருடைய விலை ஒன்பது லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை ஒன்பதாயிரம் ரூபா. குளத்து பக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல நிலத்தடி நீர் நல்லா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கிணற்றுல தண்ணி உங்களுக்கு ஓரளவு மேலே இருக்க காரணம் அந்த நிலத்தடி நீர்னால தான், அந்த அருகில பக்கத்தில் குளம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த கிணத்துல தண்ணி வந்து இந்த அளவுக்கு மேலே இருக்க காரணம். இபி சர்வீஸ் வந்து இல்லை. இருபது ஏக்கர் ரோட்டிலிருந்து ஒரு இருபத்தஞ்சு அடி பாதை அழகாக கிளியராக வருது. ரெண்டு பக்கமும் பலரும் பல ஆட்கள் வாங்கியிருக்காங்க இடங்க. அந்த லெவலில் தான் அந்த இருபது ஏக்கர் இருக்குது. பாதையை வந்து நான் உங்களுக்கு வந்து சென்டர்லேருந்து காணிக்கையும் கரெக்டாக ரெண்டு பக்கம் கல் போட்டு அவங்க அந்த பாதையை கொண்டு வந்திருக்க அந்த அளவை காணிக்கிறேன். ஆனால் அந்த கம்ப்ளீட் அந்த லேண்டு வந்து உங்களுக்கு விவசாயம் பண்ணும்போது இதான் இதான் பாருங்கள், அந்த பாதையை பாருங்கள். இருபத்தஞ்சு அடின்னு சொன்னாங்க, நான் முப்பது அடி அளவில் இருக்கும் போல தெரியுது. உங்கள் சொன்னது இருபத்தஞ்சுன்னு, ஆனால் பாதை பார்க்கும்போது முப்பது அடி அளவில் இருக்கக்கூடிய அளவில் இருக்குது. நமக்கு ரெண்டு வண்டி வந்து ஃப்ரீயாட்டு போய் வரக்கூடிய அளவில் இருக்கணும் தான் நமக்கு நமக்கு மெயினாட்டு இருக்க வேண்டியது அது இருக்குது. இந்த லேண்டுக்கு உள்ளே நிற்கக்கூடிய இந்த மரங்கள் எல்லாம் விவசாயம் நீங்கள் செய்தால் தான் கண்டிப்பாக நம்ம அது வேஸ்ட், அது எடுத்துட வேண்டியதான். வேப்ப மரமும் புளிய மரமுமாக நிற்குது. நீங்கள் நேரே பார்க்குறது தான் அந்த குளத்தோட கரை. ஸோ இது வந்து இந்த குளம் அருகில் இருக்கிறதுனால உங்களுக்கு நிலத்தடி நீர் நல்ல கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் சொல்லுங்கள். நல்ல செம்மண் நிலம்தான்.
ஹைவேஸ்லேருந்தும் உங்களுக்கு ரெண்டு ஹைவேஸ்லேருந்தும் பக்கம், நேஷ்னல் ஹைவேலேருந்தும் பக்கம், ஸ்டேட் ஹைவேலேருந்தும் உங்களுக்கு பக்கம். அதிலிருந்து உங்களுக்கு எங்கே நேஷ்னல் ஹைவேலேருந்து எட்டு கிலோமீட்டர், ஸ்டேட் ஹைவேலேருந்து மூணு மூணாவது கிலோமீட்டரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. பக்கத்தில் பாருங்கள், அது குளம், குளம் பக்கம். குளத்துக்கு அந்த பக்கம் வந்து உங்களுக்கு விவசாயம் பண்ணுறவங்க அங்கேயே வீடு ரூமெல்லாம் கட்டி ஸ்டே பண்ண அங்கே வாட்ச்மேன்லாம் போட்டிருக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட பக்கத்தில் வந்து நல்ல விவசாயம் செய்யக்கூடிய அளவில் தான் இருக்குது. பாருங்கள், பாதையை பாருங்கள், நல்ல அகலமான பாதை. நேரே நம்ம ரோட்டில் வந்து ஏறும் பாருங்கள். தார் ரோட்லேருந்து ஒரு இருநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. தேவையானால் கால் பண்ணுங்கள், விலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். Thank you.